சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
சிந்து நதி கட்டமைப்பில் சிந்து, ஜீலம், செனாப், ரவி உள்ளிட்ட 6 நதிகள் உள்ளன. 1947ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது சிந்து நதிநீர் பிரச்சினை எழுந்தது. அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே தற்காலிக ஒப்பந்தம் கையெழுத்தானது. 1948ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி ஒப்பந்தம் காலாவதியானது. அதன் பிறகு இந்தியாவிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. அதனால் பாகிஸ்தானின் விவசாயம் பாதிக்கப்பட்டது. சுமார் 17 லட்சம் ஏக்கர் வேளாண் சாகுபடி பாதிக்கப்பட்டது. இதன் பிறகு உலக வங்கியின் சமரசத்தின் பேரில் இந்தியா பாகிஸ்தான் இடையே சுமார் 10 ஆண்டுகள் நீண்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன்படி 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி இரு நாடுகளிடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. தற்போதைய சூழலில் சிந்து நதி கட்டமைப்பில் உள்ள 6 நதிகளின் தண்ணீரில் 47% பாகிஸ்தான் பயன்படுத்துகிறது. இந்தியா 39%, சீனா 8%, ஆப்கானிஸ்தான் 6% தண்ணீரை பயன்படுத்துகின்றன. இந்தியா பாகிஸ்தான் இடையே 3 போர்கள் நடைபெற்ற போதும் கூட பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டது. தற்போது பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் காரணமாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. சிந்து நதி நீரோட்டத்தின் 6 இடங்களில் புதிய அணைகளை கட்ட ஏற்கனவே இந்தியா திட்டமிட்டிருந்தது. ஆனால் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் காரணமாக இந்த இடங்களில் அணைகளை கட்டும் திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டிருப்பதால் காஷ்மீரின் 6 இடங்களில் புதிதாக அணைகளை கட்ட மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த இடங்களில் நீர்மின் நிலையங்களை அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 6 நீர்மின் நிலையங்கள் மூலம் 10,000 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிதாக அணைகளை கட்டுவதற்கான ஏற்பாடுகளில் இந்தியா இறங்குவதற்கு முன்னரே பாகிஸ்தான் அலறிய நிலையில் தற்போது இந்த தகவல் வெளியாகி இருப்பது அவர்களது வயிற்றில் புலியை கரைத்துள்ளது.